கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே,
Beloved brothers and sisters in Christ,
ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மனமாற வாழ்த்துகிறேன்.
greetings to you all in the name of our Lord and Savior Jesus Christ.
என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே,
Beloved children of Christ,
நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம்.
let's meditate the Word of God.
சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இரண்டு
In the book of Psalms, chapter one hundred and two,
இருபத்தி ஏழு.
verses twenty-seven.
வேதம் என்ன சொல்கிறது?
What Bible says,
நீரோ மாறாதவராயிருக்கிறீர்,
but you remains the same, but your years will never end.
உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே,
Yes, brothers and sisters,
கடவுள் ஒருபோதும் மாறாதவராயிருக்கிறார்.
our Lord will never change.
அவருடைய மனம் மாறாமல் இருக்கிறது.
His heart will never change.
மனிதனுடைய மனம் மாறிவிடுகிறது.
Human beings' heart will change, but our Lord will never change.
கர்த்தர் மாறாதவர். கர்த்தர் மாறாதவர்.
Our Lord will never change.
அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
He will never change yesterday, today, and forever.
என் அன்புக்குரியவர்களே,
Beloved children, our, our Christ will never change.
கர்த்தர் மாறாதவர். அவருடைய அன்பு மாறாதது, அவருடைய கிருபை மாறாதது, அவருடைய இரக்கம் மாறாதது,
His love will never change. His grace will never change. His forgiveness will never change.
அவருடைய தயவு மாறாதது.
His humbleness will never change.
அவர் மாறாத தேவன்.
Our Lord will never change.
என் அன்புக்குரியவர்களே,
Beloved children,
ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்று வேதம் சொல்கிறது.
the years will never end, the Bible says.
அநேகருடைய வாயிலிருந்து வர வார்த்தைகள்
But many of them will tell,
இந்த ஆண்டு முடிந்து விடும் என்று சொல்வார்கள்.
they will tell that the year will come to an end.
ஆனால் ஆண்டுகள் தொடர்ந்து வருவதுதான்.
But the years are continuing.
பிரச்சனை தான் முடியும்.
Problems may end.
வியாதிகள் வியாதிகள் தான் நம்மை விட்டு விலகிவிடும்.
Our sickness may end.
எல்லா நோய்களும் குணமாகிவிடும்.
Our illness may get healed.
ஆனா மனிதனுடைய இயல்பான வார்த்தை,
But human beings' general words, they will say that the year will end.
இந்த ஆண்டு முடிந்துவிடும், இந்த ஆண்டு முடிந்துவிடும்,
The year will end,
ஆனால் ஆண்டுகள் தொடரும்.
but the years will continue.
ஒவ்வொரு நாளும்
Each and every day,
ஒவ்வொரு மணி நேரமும்
each single seconds,
எல்லாமே இறைவனால் அருளப்படுகிறது.
it is the grace from the Lord.
ஆகவேதான் தேவ மனுஷன் எழுதுகிறார்,
That's why the man of God has written, beloved children,
என் அன்புக்குரியவர்களே, நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடினால்
the days are full with evilness.
காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Make use of the time.
பள்ளியில படிக்கிற ஒரு மாணவன்
A student who is studying in a school,
தன்னுடைய வாழ்க்கையில,
in his life, in his studies,
தன்னுடைய கல்வியில அவன் ஓராண்டு காலம் படித்த பிறகுதான் அடுத்த ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்க முடியும்.
if he completes a full year, he will enter into the next year.
அவன் படிக்க வேண்டும், அதை மனனம் செய்ய வேண்டும்,
He has to study. He has to by heart his portions.
அவன் தேர்வு எழுத வேண்டும், அந்த தேர்வில வெற்றி பெற வேண்டும்.
He has to write his exams. He has to pass in his exams.
வெற்றி பெற்ற பிறகுதான் அடுத்த வகுப்புக்கு செல்ல முடியும்.
After completing his exams, he will enter into the next class.
அடுத்த வகுப்புக்கு செல்வதற்கு
To enter into the next class,
ஒரு ஆண்டு காலம் ஆகும்.
it will take one full year.
என் அன்புக்குரியவர்களே,
Beloved children,
ஒரு பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டுமானால்
if a woman has to give birth to a baby,
பத்து மாதங்கள் ஆகும்.
it will take ten months.
என் அன்புக்குரியவர்களே, ஆனா அந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் போது
Beloved children, but when they celebrate the birthday of the child,
ஒரு வருடம் ஆன பிறகுதான் கொண்டாட முடியும்.
after they complete one year only they will celebrate the birthday.
என் அன்புக்குரியவர்களே, ஒரு வருடம் ஆன பிறகு மீண்டும் பிறந்த நாள் கொண்டாடுவார்கள்.
Beloved children, after completing one year, they will celebrate the birthday again.
அது அது இரண்டாவது வருட பிறந்த நாள்.
That will be the second birthday.
இப்படி ஒவ்வொரு பிறந்த நாளும் வந்து கொண்டேதான் இருக்கும்.
So each birthday will continue like this.
அது முடிவே கிடையாது, அது முடிந்து போவதில்லை.
It will never come to an end. It will never come to an end.
மனித வாழ்க்கையில மனிதன் உயிரோடு இருக்கும் வரைக்கும்,
In a man's life, till he is alive, the birthday will continue.
என் அன்புக்குரியவர்களே,
Beloved children,
நம்முடைய வாழ்க்கையில சிலர்லாம் சில காரியங்கள் தொடர்ந்து வரும்.
in our life, some situations may follow, but,
ஆனால் கடவுள் நம்முடைய வாழ்க்கையில கூடவே இருக்கிறார்.
but our Lord is with us always.
பிரச்சனைகள் வரும்போது அதை அவர் விரட்டி அனுப்புகிறார்.
When problem comes, He will chase them out.
நோய்கள் வரும்போது
When sickness comes,
கர்த்தர் குணமாக்குகிறார்.
He will heal them.
வேதனை அடையும் போது அந்த வேதனையை கர்த்தர் நீக்குகிறார்.
When we are in struggle, He will remove all the struggles from us.
வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் கர்த்தர் மாற்றுகிறார்.
He will remove all the struggles and disrupts in our life.
நாம் சோர்ந்து போகும்போதெல்லாம் நமக்கு பலனை கொடுக்கிறார்.
When we are in sorrow, He gives us strength.
ஒவ்வொரு நாளும் அவர் தம்முடைய கிருபையை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
Each and every day, He is giving His grace to us.
அவர் மாறாதவர்.
He never changes.
அவருடைய கிருபை மாறாதது.
His grace will never change.
அவருடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை.
His year will never end.
என் அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையில பல கஷ்டங்களை, பல விதமான சோதனைகளை கடந்து வந்திருப்பீர்கள்.
Beloved children, today, You would have crossed many difficulties and struggles in your life.
ஆனால் அ- அவைகள் மறுபடியும் உங்களை தொடர்ந்து வராது.
But it will never continue you again.
கர்த்தர் அதை மாற்றி போடுவார்.
Our Lord will change it.
உங்களை அவ்வி- அவ்விதமான காரியங்களிலிருந்து விடுவிப்பார்.
Our Lord will give you freedom from those struggles.
ஆனால் மருத்துவர் கொடுக்கிற மருந்து மாத்திரைகளோ
But the, but the medicine which the doctors gives you,
தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டேதான் இருக்க வேண்டும்.
you have to continue it regularly.
அதிலிருந்து நீங்கள் மருத்துவருடைய அனுமதி இல்லாமல் நிறுத்தவே முடியாது.
Without the doctor's permission, you cannot stop it.
என் அன்புக்குரியவர்களே, உன்னை உண்டாக்கினது மருத்துவர் அல்ல,
Beloved children, the doctor didn't create you.
உன்னை உண்டாக்கினவர் கடவுள்.
Our Lord created you.
அவர் உண்டாக்கினவர்,
Our Lord is the creator.
அவர் உன்னை உருவாக்கினவர்.
Our Lord molds you.
என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே,
Beloved children of Christ,
இந்த உலகத்துல ம- சொல்லுகிற மனிதர்கள் சொல்லுகிற அத்தனை காரியமே தொடர்ந்துதான் வரும்.
whatever the human being says will continue in our life.
ஆனால் கர்த்தர் எல்லாவற்றிலும் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறவரா இருக்கிறார்.
But our Lord keeps a full stop in that.
தொடர்ந்து வரும் பாவங்களையும் அவர் விட்டு விலக்குகிறவரா இருக்கிறார். பாவ செயல்களை அவர் அழித்து போடுகிறார்.
He removes all the evil things in us.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வேதம் சொல்கிறது, நன்மையும் கிருபையும் தொடரும்.
Beloved brothers and sisters, the Bible says, goodness and grace will continue.
ஒருவேளை கடந்த காலம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில தீமைகள் தொடர்ந்து வந்திருக்கலாம்,
In case there may be evilness in your life,
வியாதிகள் தொடர்ந்து இருக்கலாம்,
sickness may, would have continued.
கடன்கள் தொடர்ந்து வந்திருக்கலாம்,
Debts would have continued.
பலவிதமான கஷ்டங்கள் தொடர்ந்து வந்திருக்கலாம்,
Many struggles would have continued.
நிந்தைகள் உபத்திரவங்கள் தொடர்ந்து வந்திருக்கலாம்.
Worries and sorrows would have continued.
என் அன்புக்குரியவர்களே, எது உன்னை தொடர்ந்து வந்தாலும்
Beloved children, whatever continues you,
அதை உன்னை விட்டு விலக்குகிற ஒரு தேவன் இருக்கிறார்.
our Lord is there to remove everything.
அவர் உன்னோடு கூட இருக்கிறார்.
Our Lord is with you.
அவர் உனக்கு துணையா இருக்கிறார்.
He is your support.
அவர் உனக்கு நிழலா இருக்கிறார்.
He is your shadow.
அவர் உனக்கு கேடகமா இருக்கிறார்.
He is your shield.
என் அன்புக்குரியவர்களே, ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம்.
Beloved children, don't worry about anything.
எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார்.
Our Lord will take care of everything.
புதிய வருடத்துல கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார்.
In this new year, our Lord will do new things to you.
நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான காரியங்களை செய்வார்.
He will do things which is above your imagination.
என் அன்புக்குரியவர்களே, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக.
Beloved children, your heart will never dismay.
தேவனிடத்துல விசுவாசமா இருங்கள்.
Believe in the Lord.
இத்தனை ஆண்டு காலங்கள் அவர் அல்லவா உன்னை நடத்தி வந்தார்.
So many years, He is the one who was guiding you.
அவர் உன்னோடு கூட இருந்தார் அல்லவா?
The Lord was with you, right?
அவர் உனக்கு எத்தனை அதிசயங்களை செய்தார்.
The Lord did many miracles in your life.
அவர் எத்தனை விதமான அற்புதங்களை செய்தார்.
The Lord did many miracles in your life.
என் அன்புக்குரியவர்களே, அவர் தொடர்ந்து செய்வார்,
Beloved children, He will continue His miracles.
தொடர்ந்து செய்வார்.
He will continue His miracles.
அவர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
The Lord will do everything for you.
என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே,
Beloved children of Christ,
வேதம் சொல்கிறபடி
Like Bible says,
உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை,
your years will never end.
உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை.
Your years will never end.
ஒவ்வொரு ஆண்டும்
Each and every year,
கர்த்தர் உடன் இருக்கிறார்.
our Lord is with us.
ஒவ்வொரு ஆண்டும் உன்னை வழி நடத்துகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுகிறார்.
Each and every year, He guides us. He makes you to see wonders.
என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களை காப்பார்,
Beloved children, our Lord will protect you.
கர்த்தர் உங்களை நடத்துவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Our Lord will guide you. Our Lord will bless you.
நம்பிக்கை தான் நமக்கு வேண்டும்,
We have to have faith in Him.
விசுவாசம் தான் வேண்டும்.
We have to have belief in Him.
நம்பிக்கையோடு இருக்கும்பொழுது
When we, when we believe in Him,
நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும்,
we will receive goodness.
ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
We will receive blessings from Him.
என் அன்புக்குரியவர்களே, விசுவாசிக்கும் பொழுது
Beloved children, when we have faith,
அதிசயங்களை காண முடியும், அற்புதங்களை ருசிக்க முடியும்.
we will see wonders. We will see miraculous things.
இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மீது நம்பிக்கை இருக்க வேண்டும்.
Today, we have to believe in the word of the Lord.
கர்த்தருடைய வார்த்தை மீது நம்பிக்கை இருக்க வேண்டும்.
We have to have faith in the word of the Lord.
எந்த மனிதன் நம்புகிறானோ
Whoever believes,
அந்த மனிதனுக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் செய்வார்.
whoever believes, the Lord will do everything for them.
எந்த மனிதன் விசுவாசிக்கிறானோ அந்த மனிதனை அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்வார்.
Whoever believes, the Lord will make them to see wonders and miraculous things in their life.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே,
Beloved brothers and sisters,
இந்த வார்த்தை குறித்து மீண்டும் ஒரு வசனத்திலே வாசிக்கிறோம். எபிரேயர் புஸ்தகம் ஒன்று பனிரெண்டுல,
in the books of Hebrews,
ஒரு சால்வையை போல அவைகளை சுருட்டுவீர்,
in the books of Hebrews one twelve, He will roll them up like a rope.
அப்பொழுது மாறிப்போம்.
Like a garment, they will be changed.
வானத்தையே ஒரு சால்வையை போல சுருட்டுவாரானால்
If He rolls the heaven like a rope,
உன் பிரச்சனைகள் எல்லாம் சுருட்டி போடுவார்,
He will also roll all your problems.
உன் வியாதிகள் எல்லாம் நீக்கி போடுவார்,
He also removes all your sickness.
உன்னுடைய வேதனைகள் எல்லாம் நீக்கி போடுவார்,
He will remove all your struggles.
உன்னுடைய பாவங்கள் எல்லாம் போக்கிடுவார்,
He will remove all your sins.
உன் சாபங்களை முறித்திடுவார்.
He will remove all your curse.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வேதம் என்ன சொல்கிறது?
Beloved brothers and sisters, what the Bible says,
நீரோ மாறாதவராய் இருக்கிறீர்,
the Lord is never changed.
உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை
Your years will never end.
என்று எபிரேயர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம்.
We are reading it in the books of Hebrews.
பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் ஒரு தொடர்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
There is a connection between the Old Testament and the New Testament.
பழைய ஏற்பாட்டின் காலத்திலே இயேசுவானவர் நிழலாய் இருக்கிறார்.
In the period of Old Testament, our Lord is like a shadow.
புதிய ஏற்பாட்டின் காலத்திலே இயேசு கிறிஸ்து நிஜமாக இருக்கிறார்.
In the period of New Testament, He is real.
நிழலாய் இருக்கிற இயேசுவையும் அறிந்து கொள்ளவில்லை.
We didn't understand the Lord who was shadow.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நிஜமா இருக்கிற இயேசுவையும் புரிந்து கொள்ளவில்லை.
Beloved brothers and sisters, we didn't understand even the Lord who was real.
பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அறிந்து கொள்ளவில்லை,
We didn't understand the Lord in Old Testament.
புதிய ஏற்பாட்டின் காலத்திலே அவர்கள் புரிந்து கொள்வதில்லை.
They didn't understand the Lord even in the New Testament.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே,
Beloved brothers and sisters,
அவர்களுக்கு பழைய ஏற்பாட்டின் காலத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நிழலாய் இருந்தார்.
he was a shadow for the people of Israel.
அவர் நிழலாய் இருந்தார்.
He was a shadow for them.
நாம் அப்படிதான் வாசிக்கிறோம் வேதத்தில்.
We are reading like that.
சங்கீதக்காரன் அப்படிதான் சொல்லுகிறார், உன்னை காக்கும்படி கர்த்தர் நிழலாய் இருக்கிறார்னு சொல்லுகிறார்.
He says that the Lord is like a shadow to protect you.
கர்த்தர் கர்த்தர் உன் பக்கத்தில் நிழலாய் இருக்கிறான்னு சொல்லுகிறார்.
The Lord is like a shadow beside you.
அவர் நிழலாகவே இருக்கிறார் என்றே சொல்லுகிறார்.
He says that the Lord is the shadow.
ஏசாயா புஸ்தகத்திலே கூட அப்படித்தான் நாம் வாசிக்கிறோம், நிழலாய் இருக்கிறார் என்று சொல்லி.
We read, we read the same in the books of Isaiah.
என் அன்புக்குரியவர்களே, கடவுள் நமக்கு நிழலாக நிஜமாகவே இருக்கிறார்.
Beloved children, our Lord is a shadow and real for us.
ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம்.
We should not dismay for anything.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே,
Beloved brothers and sisters,
கவலைப்படுவதனால் ஒரு முழத்தை கூட்ட முடியாது, குறைக்க முடியாது.
by worrying, you cannot add a single hour to his life.
கவலைப்படாத மனிதன் யார்?
Which person is not worried?
எல்லா மனிதனுக்குள்ள கவலை இருக்கிறது.
There is worriness in all the people.
அரசன் முதல் ஆண்டி வரைக்கும் கவலை இருக்கிறது.
Even there is worriness from king to the beggar.
பணக்காரனுக்கும் கவலை இருக்கிறது, ஏழைக்கும் கவலை இருக்கிறது.
There is sorrow for the rich and even for the poor.
படித்தவனுக்கும் கவலை இருக்கிறது, படியாதவனுக்கும் கவலை இருக்கிறது.
There is sorrow for the educated and even for the illiterate.
தனி மனிதனுக்கும் கவலை இருக்கிறது, குடும்ப தலைவனுக்கும் கவலை இருக்கிறது.
There is sorrow for the single person and also for a family man.
என் அன்புக்குரியவர்களே, கவலை இல்லாத மனிதன் உலகத்துல யாரும் இல்லையே.
Beloved children, there is no person without sorrows.
ஆனால் கடவுள் நம்முடைய வாழ்க்கையில
But a Lord in our life, He removes all our sorrows.
கவலையை மாற்றுகிறார், கவலையை நீக்கி போடுகிறார்.
He removes all our sorrows.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்தணும்.
We should, with praise and prayer, we should give it to the Lord.
அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார்.
He will take care of everything.
அவரை போல ஒருவர் உலகத்துல யாருமே இல்லை.
There is no one like Him.
என் அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார்.
Beloved children, each and every single step of your life, our Lord knows.
அவர் பார் அவர் பார்த்துக் கொள்வார்.
He will take care of everything.
என் அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார்.
Beloved children, our Lord will take care of everything.
ஆபிரகாமுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொண்டார்.
Our Lord took care of everything which belongs to Abraham.
ஆபிரகாமின் பிள்ளைகளாகிய உங்களுடைய தேவைகளையும் பார்த்துக் கொள்வார்.
He will also take care of the children of Abraham.
என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள்.
Beloved children, We are God's children.
உங்களுடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் கர்த்தர் கேட்கிறார்.
Each and every petition of you, God listens.
கர்த்தர் உங்களை காண்கிறார்.
God sees you.
உங்கள் மனதை காண்கிறார்.
Our Lord sees your heart.
நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுப்பார்.
Our Lord will reward you.
என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்கள் பிரச்சனைகள்லாம் நீக்கி போடுவார்.
Beloved children, our Lord will remove all your struggles.
உங்களுடைய உபத்திரவத்தெல்லாம் மாற்றி போடுவார்.
Our Lord will remove all your difficulties.
உங்களுக்கு ஒரு தெய்வீக ஆசீர்வாதத்தை கொடுக்க போறார்.
Our Lord will give you a godly blessings.
தெய்வீக ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள்.
You will receive the godly blessing.
நீங்கள் சாட்சி கொடுப்பீர்கள்.
You will give the testimony.
இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் காண்கிறார்.
Each and every person who is watching the video, the Lord sees.
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார்.
Our Lord will do a wonderful thing in your life.
என் அன்புக்குரியவர்களே,
Beloved children,
கர்த்தர் மாறாதவர்.
our Lord is never changing.
அவர் வார்த்தை மாறாதது.
The word of the Lord will never change.
அவர் மாறவே மாட்டார்.
He will never change.
என் அன்பு சகோதரனே, இந்த வார்த்தையை நீ நம்பு.
Beloved children, believe in the word.
இந்த வார்த்தையை நீ ஏற்றுக்கொள்.
Receive the word.
இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படி.
Obey to this word.
இந்த வார்த்தைக்கு செவிகொடு.
Listen to the word.
நிச்சயமாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
Definitely our Lord will bless you.
வாழ்க்கை மாறும்.
Your life will change.
Abraham தேவனை விசுவாசித்தான்.
Abraham believed in the Lord.
அங்கே தேவன் மகிமைப்பட்டார்.
There our Lord got glorified.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே,
Beloved brothers and sisters,
Abraham விசுவாசித்தபடினாலே
like Abraham believed,
அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
it was righteousness for him.
என் அன்புக்குரியவர்களே, இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
Beloved children, we are living in the last period of time.
கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம்,
Do not dismay. Do not worry.
பயப்பட வேண்டாம்.
Do not fear.
கர்த்தர் உன்னோடு இருக்கிறார்.
Our Lord is with you.
கர்த்தர் உன்னோடு இருக்கிறார்.
Our Lord is with you.
இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஆபிரகாமை அழைத்தவர் நடத்தினார்.
The Lord who called Abraham walked him through.
என் அன்புக்குரியவர்களே, ஆபிரகாமை மாத்திரமா நடத்தினார்,
Beloved children, not only Abraham,
அவருடைய சந்ததியையும் கர்த்தர் நடத்தினார்.
he led his generation.
என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளையே,
Beloved children of Christ,
விசுவாசமாக இருங்கள், விசுவாசமா இருங்கள்.
believe in the Lord. Believe in the Lord. Have faith in him.
கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
The Lord will do everything for you.
வேதம் சொல்கிறது, நீரோ மாறாதவராயிருக்கிறீர், நீரோ மாறாதவராயிருக்கிறீர்.
The Bible says, you remains the same.
உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை,
Your years will never end.
உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை.
Your years will never end.
எல்லாரும் சொல்லுவார்கள், எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லுவார்கள்.
Everyone will say, everything has come to an end.
ஆனால் அவர்தான் துவக்குகிறவர்,
But he will start.
அவர்தான் துவக்குகிறவர்.
But he will start.
Our துவக்குகிறவர்.
But he will start.
உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உன்னுடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும்.
Although thy beginning was small, your latter end will greatly increase.
ஒருவேளை என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை உங்களுக்கு எல்லாமே அற்பமாக காணப்படலாம்.
Beloved children, all the things may seem so small in your life.
எல்லாவற்றையும் கர்த்தர் சம்பூர்ணமாய் மாற்றுவார்.
Our Lord will change it greatly.
அவர் உன்னோடு இருந்தால்
When the Lord is with you,
எல்லாம் ஆசீர்வாதமாக மாறும்.
everything will be a blessing.
யோசேப்பு அற்பமாக எண்ணப்பட்டான்.
Joseph was seen to be small.
ஆனால் கர்த்தர் அவனை எகிப்திலே அதிபதியாய் உயர்த்தினார்.
Our Lord lifted him up in the Egypt.
என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை கல்வியில,
Beloved children, in case in studies,
ஒருவேளை உன்னுடைய தொழில்ல,
in case in your job, in your life, you may be small.
உன்னுடைய வாழ்க்கையில நீங்கள் அற்பமாக இருக்கலாம். கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.
Our Lord will lift you up.
கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.
Our Lord will lift you up.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Our Lord will bless you.
அவர் மாறவே மாட்டார்.
He never changes.
அவர் மாறவே மாட்டார்.
He never changes.
அவர் மாறாதவர்.
Our Lord never changes.
அவர் மாறாதவர்.
Our Lord remains the same.
அந்த மாறாத தேவன் உன் நடுவில் இருக்கிறார்.
Never changing God in the midst of you.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, விசுவாசமாயிருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள்.
Beloved brothers and sisters, believe in the Lord. Have faith in Him.
கர்த்தர் உங்களை நடத்துவார்.
Our Lord will walk you through.
நீரோ மாறாதவராய் இருக்கிறீர்.
You remain the same and your year will never end.
உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. நாம் ஜெபம் செய்வோம்.
Let's pray.
வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாய் கர்த்தாவே, இந்த நல்ல நாளுக்காக நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நீரோ மாறாத தேவன், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. ஒவ்வொரு வருடமும் முடிந்துவிட்டது, முடிந்துவிட்டது என்று ஒவ்வொரு மனிதனும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இது முடிவில்லாத உம்முடைய இரக்கங்களை ஒவ்வொருக்கும் தருவீராக. முடிவில்லாத உம்முடைய கிருபையை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய உம்முடைய அன்பு ஒவ்வொருவரோடு கூட இருக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு உண்டாக்கி தாரும். வாழ்க்கையில காணப்படுற எல்லா வியாதிகள், நோய்கள், பலவீனங்களிலிருந்து கர்த்தர் பூரண விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, வேலை இல்லையே என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் வேலை வாய்ப்பை தந்து ஆசீர்வதியும். என் பிள்ளைகள் சரியாய் படிக்கவில்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிற தாய் தகப்பனுக்கு பிள்ளைகள் நன்றாக படித்து class first, school first, state first வர கிருபை தாரும். என் மகளுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிறது, இன்னொரு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை தாரும். திருமணமாகாம இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் திருமணங்களை கர்த்தர் கைக்கூடி வரப்படும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பெற்றோரும் மகிழ்ச்சி அடையும்படியா ஜெபிக்கிறோம். என் பிள்ளைக்கு வயதாகி போய் கொண்டிருக்கிறது, திருமணம் நடக்கவில்லை என்று சொல்லி கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிற, கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய தாயுடைய கண்ணீருக்கும் பதில் கொடுப்பீராக.
இந்த ஆண்டிலே கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை செய்யும், ஆசீர்வதியும். வியாபாரத்திலே, தொழில முன்னேற்றம் இல்லை, லாபம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, வருமானம் இல்லை என்று கண்ணீரோடு ஆண்டவரே கலங்கி இருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்தையும் காண்கிறீர். அவருடைய வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவருடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, யாரெல்லாம் தனிமையா இருக்கிறார்களோ, வீடு வாசல் இல்லாம இருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் வீடு வாசலை ஏற்படுத்தி தாரும். யாரெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கிறார்களோ அவருடைய கடன்கள் இருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை தாரும். கர்த்தர் அப்படி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். வயதான காலத்துல இருக்கிற தாய்மார்களுக்காய் தகப்பன்மார்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருக்கும் உண்டான ஆறுதலை சமாதானத்தை தாரும். இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறட்டும். ஒவ்வொருடைய தோல்வியும் வெற்றியாய் மாறட்டும். ஒவ்வொரு சரீரத்துக்கும் சுகமும் பலனும் ஆரோக்கியம் உண்டாகட்டும். இந்த வருடத்துல எல்லா காரியங்களையும் கர்த்தர் கைக்கூடி வர பண்ணும். கர்த்தர் உடனிரும் பெரிய காரியம் இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
பிறந்தார் இயேசு பிறந்தார் யூதேயா தேசத்திலே, தாவீதின் நகரத்தில் பெத்லகேம் ஊரினில் யூதருக்கு ராஜாவாக பிறந்தார். தாவீதின் நகரத்தில் பெத்லகேம் ஊரினில் யூதருக்கு ராஜாவாக பிறந்தார். பிறந்தார் இயேசு பிறந்தார் யூதேயா தேசத்திலே, தாவீதின் நகரத்தில் பெத்லகேம் ஊரினில் யூதருக்கு ராஜாவாக பிறந்தார். இயேசு யூதருக்கு ராஜாவாக பிறந்தார். இஸ்ரவேலை ஆளும் பிரபு தாவீதின் வம்சத்தில் பிறந்தார். இஸ்ரவேலை ஆளும் பிரபு தாவீதின் வம்சத்தில் பிறந்தார். கன்னிமரியின் வயிற்றினிலே இரட்சகர் பலகனாய் பிறந்தார். கன்னிமரியின் வயிற்றினிலே இரட்சகர் பலகனாய் பிறந்தார்.